என் பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சே! என் பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சே!
<laughs> என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, போயிட்டா, போயிட்டா. என்ன சத்தம்? அச்சச்சோ, மழை பெய்யுதாட்டுக்கே.
நல்லா அட மழை பெய்யுது. இந்த அடமழையும் சூறாவளி காத்தும் சுழன்று அடிக்கிறத பார்த்தா பல மாசங்கள் கழிச்சு எலும்புக்கூடு அரசர் மறுபடியும் பூமிக்கு வர போறாருன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே பாதுகாப்பா தான் இருக்கு. ஹலோ, எட்டி சொல்லு.
ஹலோ, என்னங்க, அங்க எந்த பிரச்சனையும் வரலல்ல?
எட்டி, இங்க ஒரு பிரச்சனையும் இல்லட்டி.
என்னங்க, இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் தூங்காதீங்கங்க. அப்போ அப்போ அந்த எலும்பு கூடு இருக்கிற இடத்த போய் நல்லா செக் பண்ணிட்டு வாங்க.
இப்ப கூட கண்காணிச்சுட்டு தாமடி இருக்கேன். எட்டி, இங்க மழை வேகமா பெய்யுது. நான் பிறகு போன் போடுறேன், என்ன?
சரிங்க. இன்னைக்கு ராத்திரி மட்டும் எப்படியாச்சும் ஊட்ட பத்திரமா பாத்துக்கங்க. அம்புட்டு தான் மக்கா. இன்னும் செத்த நேரத்துல அந்த கண்ணாடிபுரத்துக்கு வந்துருவோம். அடடே, செக் போஸ்ட்ல போலீஸ் நிக்காவோ.
வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து. நிறுத்து, நிறுத்து. என்னம்மா, லைசன்ஸ் இருக்கா? டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கா?
எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டா இருக்கு ஐயா.
ஆமா, இந்நேரத்துல எங்க போறிய?
அது வந்து கண்ணாடிபுரத்துக்கு போறோம். ஏய், ஏய், சு, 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 சு.
என்னது, கண்ணாடிபுரமா?
கண்ணாடிபுரமா? அது என்ன கண்ணாடிபுரம்? எப்ப அவ கண்ணாடிபுரம்னு சொல்லலப்பு, அவ குலதெய்வம்னு சொன்னா. குலதெய்வ கோயிலுக்கு கும்பிட போறோம்னு சொல்ல வந்தா.
என்னம்மா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிய? ஆமா, கார்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்கிய?
அது அது ஒரு 5 பேருங்க ஐயா.
5 பேரு இந்நேரத்துல குலதெய்வ கோயிலுக்கு போறீங்களா? காருக்குள்ள லைட் ஆன் பண்ணுங்க, உங்க மூஞ்செல்லாம் பார்க்கணும்.
ஆய் அங்கிள். ரபா போலீஸ்கார், டார்ச் லைட் ஆஃப் பண்ணுப்பா, கண்ணு கூசுது.
நீயா? இவனா? இவன் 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 தானே நம்ம இன்ஸ்பெக்டர் ஐயா தேடின குத்தீஸ்வரன்.
ரபா போலீஸ்கார், ரபா போலீஸ்கார், என்னப்பா செல்போன்ல டெம்பிள் ரன்னா விளையாடுறிய? எங்களை அனுப்பி விடுங்கப்பா, காரு நின்னுட்டு இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப வேக்குது.
கொஞ்சம் பொறுமையாயிரு. இங்க பாருங்கம்மா, நான் சொல்ற வரைக்கும் காரை எடுக்க கூடாது. நான் அர்ஜென்ட்டா இன்ஸ்பெக்டர் கிட்ட ஒரு போன் பேசிட்டு வந்துடுறேன். என்ன, நான் எங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட போன் பேசிட்டு வர்ற வரைக்கும் நீங்க எக்காரணத்தை கொண்டும் காரை எடுக்க கூடாது. என்ன?
சரியா போச்சு போ.
எட்டிய குருவி கூடு மண்டை, இப்ப எதுக்குடி முந்திரி கொட்டை மாதிரி அவசரப்பட்டு அவர்கிட்ட கண்ணாடி புறம்னு சொன்னா?
எட்டி வள்ளி, நான் என்னட்டி பண்ணேன்? யாமட்டி என்ன யாசுரா? ஆமா, நாம இப்ப என்ன தப்பு செஞ்சோம்? வண்டியை நிறுத்தி இன்ஸ்பெக்டர் கிட்ட போன் பேச போறேன்னு போறேன். எப்பா, நீங்க யாரும் ஒண்ணுக்கும் பயப்பட வேண்டாம்ப்பா. பண்டைய நாட்டோட இளவரசனே இங்கதான் இருக்கேன். நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம். என்ன மீறி உங்களை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா. இவன் வேற.
Hello, inspector speaking. ஐயா, நான் தாயா ஏட்டையா பேசுறேன். ஐயா, குடும்பத்தோடு கார்ல வந்தவியல நான் செக் போஸ்ட்ல புடிச்சு வச்சிருக்கேன் ஐயா. யோ ஏட்டையா, என்னய்யா இப்போ நடு ராத்திரியெல்லாம் வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஐயா, நான் சொல்றத கேளுங்க ஐயா. ஐயா, நீங்க ஒரு குடும்பத்தை தேடிட்டு இருந்தியல்ல, அந்த குடும்பம் தாயா கார்ல வந்திருக்கு. என்ன ஏட்டையா சொல்றா? அந்த டுன்டு ஆண்டி குடும்பமா? ஐயா, அந்த குடும்பம் மட்டும் அந்த கார்ல இல்லைங்க ஐயா. நாம எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருக்கிற அந்த குத்தீஸ்வரனும் காருக்குள்ளதாயா இருக்கான். வாட், குத்தீஸ்வரனுமா? ஏட்டையா ஏட்டையா, நமக்கு அந்த குடும்பம் முக்கியம் இல்ல, நமக்கு அந்த குத்தீஸ்வரன் தான் முக்கியம். அவனை அப்படியே லபக்குன்னு பிடிச்சு தூக்கிட்டு போய் கண்ணாடிபுரத்துக்கு போ. நாங்க உடனே கிளம்பி அங்க வந்துடுறோம். ஆ சரிங்க ஐயா, நீங்க உடனே புறப்பட்டு வந்துருங்க. நான் போன வைக்க. சீக்கிரம் போ போ. அப்பா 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 அப்பா.
மகனே, இங்கதாயா இருக்கேன், என்னாச்சு, ஏன் என்ன கூப்பிட்டா? அப்பா அப்பா, நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீங்க கண்டிப்பா அதிர்ச்சி ஆயிருவீங்க. இம்புட்டு நாள் நாம எல்லா இடத்துலயும் வலை விரிச்சு தேடிட்டு இருந்த அந்த குத்தீஸ்வரன் நம்ம கிட்ட சிக்கிட்டாம்பா. என்னய்யா ராசா சொல்றா, அந்த குத்தீஸ்வரன் மறுபடியும் வந்துட்டானா? ஆமா டாடி, நம்ம ஏட்டையா அந்த குத்தீஸ்வரனை செக் போஸ்ட்லயே புடிச்சு வச்சுட்டான். அட மவனே, 6 மாசத்துக்கு முன்னாடி நாம உசுறுதான் முக்கியம்னு கண்ணாடிபுரத்துல இருந்து தப்பிச்சு வந்துட்டோமுடே. ஆமா டாடி, போன வாட்டி கண்ணாடிபுரத்துல நாம உசுறுதான் முக்கியம்னு அந்த தங்கத்தை விட்டுட்டு வந்துட்டோம். ஆனா இந்த வாட்டி விடக்கூடாது டாடி. அந்த கண்ணாடிபுரத்துல இருக்கிற கிணத்துக்கு அடியில இருக்கிற தங்க புதையல்களை நாம சுமந்து தூக்கிட்டு வந்துடணும். அப்பா, இந்த வாட்டி மிஸ் ஆகவே கூடாது. அந்த குத்தீஸ்வரனை கூட்டிட்டு கண்ணாடிபுரத்துக்கு போய் அங்க இருக்க தங்கங்களை நாம எடுத்துட்டு வந்தே ஆகணும். ஆமா ராசா, அந்த கிணத்துல இருக்கிற தங்க புதையலை எடுத்து நாம நிச்சயம் பணக்காரர்களா ஆய ஆகணும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நாம யாருன்னு காட்டுவோம்.
மொட்டையும் மொட்டையும் சேர்ந்துச்சான், முருங்க மரத்துல ஏறிச்சான், கட்டெரும்பு கடிச்சிச்சான், காலு காலுன்னு கத்துச்சான். எட வேப்பங்குச்சி, இப்ப எதுக்குடா சம்பந்தமே இல்லாம பாட்டு பாடுறான்? என்னப்பா சொல்லுங்க.
குத்தீஸ்வரர் சார், உங்க கூட ஒரு போட்டோ எடுக்கணும், கொஞ்சம் வெளியே வாரீலா?
அவனை எதுக்குடா வெளிய கூப்பிடுறான்? அவன் வர மாட்டான். இந்த ஆயா பல்லு போன வயசுல பாலோவர்ஸ் இல்லைன்னு பொறாமப்படுறியா? ஆயா, நீ வாய்க்குள்ள பணியாரத்தை அமுக்கின மாதிரி இப்படியே உருன்னு இரு. நான் போய் சிரிச்சுக்கிட்டு நல்லா ஸ்டைலா ரெண்டு போட்டோ எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? வரட்டா? ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான், அந்த ஸ்டைலுக்கேத்த ஸ்டைலு நானடா. மண்டை மேல கருவேப்பிலை செடியை வளர்த்து வச்சிருக்கா, இது ஸ்டைலா? பெரிய ஸ்டைலு. ஏபா போலீஸ்கார் கெஞ்சி கேக்குறனால ஒரு போட்டோ தான்பா, அதுக்கு மேலாம் கேட்க கூடாது என்ன?
ஆ சரிங்க குத்தீஸ்வரர் சார். குத்தீஸ்வரர் சார், போட்டோல வெளிச்சம் வர மாட்டேங்குது, கொஞ்சம் தள்ளி போய் எடுப்போமா சார்?
ஆ சரிப்பா, சண்டைனா ஃபைட் இருக்கணும், போட்டோனா லைட் இருக்கணும். போ போ.
குத்தீஸ்வரர் சார், எங்க போலீஸ் வண்டியில உட்கார்ந்து உங்களை ஒரு போட்டோ எடுக்கட்டுமா?
அப்பா போலீஸ்கார், எனக்கு கார் ஓட்ட தெரியாதேப்பா.
பரவாயில்ல சார், கண்டக்டர் சீட்டுல உட்காந்துக்கங்க, நான் போட்டோ எடுத்துக்கிறேன்.
காருல கண்டக்டர் சீட்டா? சரி வாப்பா போலாம்.
அந்த விளக்கண்ண வேற ஓடிட்டானா? அவன் எந்நேரம் வந்து நாம எந்நேரம் கண்ணாடிபுரத்துக்கு போறது?
அம்மா, பாட்டி, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு.
சந்தேகமா இருக்கா? அப்படி என்ன நடந்துச்சு உனக்கு சந்தேகமா இருக்கு?
இல்ல பாட்டி, நல்லா யோசிச்சு பாருங்களேன். குத்தீஸ்வரர் சார், கொஞ்சம் இறங்கி வாரியலா? உங்க கூட ஒரு போட்டோ எடுக்கணும். குத்தீஸ்வரர் சார், குத்தீஸ்வரர் சார். அம்மா, அந்த இன்ஸ்பெக்டருக்கு எப்படி குத்தீஸ்வரரோட பேரு தெரியும்?
அட ஆமா, அவருக்கு எப்படி குத்தீஸ்வரரோட பேரு தெரியும்?
ஏம்மா, அது மட்டும் இல்லம்மா, அவிய பேசுறத பார்த்தாலே எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. அநேகமா அவிய குத்தீஸ்வரரை கடத்திட்டு போயிட்டாவன்னு நினைக்கேன்.
என்னடி சொல்றா? கடத்திட்டு போயிட்டாவளா? அட யப்பா, நல்லதொரு குடும்பம் என்ன கடத்திட்டு போறாவப்பா, காப்பாத்துங்க.
ஏம்மா, அங்க பாருங்கம்மா, குத்தீஸ்வரரை கடத்திட்டு போயிட்டாவ. ஏம்மா, நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, குத்தீஸ்வரர் இல்லாம நீங்க கண்ணாடிபுரத்துக்கு போறது கறிக்கடையில போய் ஆப்பிள் பழம் கேட்கறதுக்கு சமம். அம்மாடி, குத்தீஸ்வரர் இல்லாம கண்ணாடிபுரத்துக்கு போறதே வேஸ்டே.
ஏய், என்னடி முழிச்சிட்டு இருக்க? சீக்கிரம் வண்டி எடு, நாம உடனே அவையில பிடிச்சாகணும்.
ஆ, சரித்தே.
ஏய், என்னடி ஆச்சு?
வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அத்தே.
போச்சு போ.